அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள்தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநாய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் வள்ளற்பெருமான் அருளிய திருவருட்பா உரைநடை பகுதியை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்று வள்ளற்பெருமான் அவர்களுடைய நண்பர்களுக்கு எழுதிய கடிதங்களை பார்ப்போம். அது திருமுகங்கள் என்ற தலைப்பில் அவர் எழுதிய கடிதங்கள், அதை இன்று சிந்திப்போம். அது இருக்கும் ரத்தன முதலியாருக்கு வரைந்த திருமுகங்கள் என்ற தலைப்பில் வள்ளற்பெருமான் அவருடைய பாலிய நண்பராகிய இருக்கும் ரத்தன முதலியாருக்கு வரைந்த திருமுகம். நட்பின் ஆர்வம் என்ற தலைப்பில் எழுதியுள்ளது. வள்ளற்பெருமான் எழுதியுள்ளார்கள். சிவமயம். அவர் அப்போ சைவ சமயத்தில் இருந்த சமயத்தில் எழுதியிருப்பார். இது அருளறிவு ஒழுக்கம் முதலிய சுபகுணங்களிற் சிறந்த சிரஞ்சீவி ரத்தன முதலியாருக்கு சிவகடாட்சத்தால் தீர்க்காயுளும் சகல சம்பத்தும் உண்டாவனவாக. தமது சுப சரித்திர விபவங்களை அடிக்கடி கேட்க விரும்புகிறேன். மகாஸ்ரீ நாயக்கர் அவர்களுக்கு தற்காலம் இருக்கின்ற தேக பக்குவத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற விசாரம் மிகவும் உடையவனாக இருக்கின்றேன் என்று வள்ளற்பெருமான் எழுதியிருக்கிறார்கள். நான் அவசியம் 2 அல்லது 4 மாதத்திற்குள் அவ்விடம் வருவேன். அதை நாயக்கர் அவர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். அவசியம் வருவேன். தாங்களும் ஜாக்கிரதையோடு இருக்க வேண்டும். சிரஞ்சீவி நமச்சிவாய பிள்ளை அவ்விடம் படிக்க வேண்டுமென்று வருகின்றான். அவனை படிப்பின் விஷயத்தில் மாத்திரம் அடிக்கடி விசாரிக்க வேண்டும். தங்களுடையவும் நாயக்கருடையவும் சேம சரித்திரங்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டும். மனம் அவலங்கொள்கிறது. ஆகலில் தெரிவிக்க வேண்டும். சிரஞ்சீவி சிரஞ்சீவி இங்கனம் Chidambaram Ramalingam என்று கையெழுத்திட்டு இது சிரஞ்சீவி ரத்தின முதலியார் அவர்களுக்கு கொடுப்பது என்று எழுதியிருக்கிறார்கள். முதல் திருமுகம். இரண்டாவது திருமுகம் 31/5/1858 எழுதியிருக்கிறாரு வள்ளற்பெருமான்.
இல்வாழ்வான் இயல்பு என்ற தலைப்பில் எழுதியிருக்கிறார்கள். சிரஞ்சீவி ரத்தின முதலியாருக்கு தீர்க்காயுளும் சகல சம்பத்தும் மேன்மேலும் உண்டாவதாக. இந்த கடிதம் கொண்டு வருகின்ற சி. குமாரசாமி பிள்ளை படிக்க வேண்டும் என்று விரும்பி இருக்கின்றபடியால் அவனுக்கு எந்த விதத்தில் படிப்பித்தால் படிப்பு வருமோ அந்த விதத்தில் படிப்பிக்க வேண்டும். சிரஞ்சீவி நமச்சிவாயத்துக்கும் இதுவே. இது விஷயத்தில் விரித்து எழுதுவது உனக்கு மனம் சலிக்கும் என் இந்த மட்டில் நிறுத்தினேன். உன்னுடையவும் திருவேங்கட முதலியார் முதலானவர்களுடையவுமான விபவ சேமங்களை தெரிவிக்க வேண்டும். மேலும் தெற்கு வீட்டுக்கார அம்மாளுக்கு என் வந்தனத்தை குறிப்பிக்க வேண்டும். மற்ற சங்கதிகளை பின்பு தெரிவிக்கின்றேன். நானும் இன்னும் 2 மாதத்தில் வருகிறேன். வேணும் சிரஞ்சீவி. சிரஞ்சீவி முருகப்பிள்ளை மாப்பிள்ளைக்கு சகல பாக்கியமும் புத்திர சம்பத்தும் தீர்க்காயுளும் மேன்மேலும் உண்டாவதாக. சிரஞ்சீவி குமாரசாமி அவ்விடம் வருகின்றபடியால் அவனுக்கு படிப்பும் முயற்சியும் ஊதியமும் உண்டாகின்ற வகை எவ்வகை அவ்வகை ஆராய்ந்து கூட்ட வேண்டும். இதுவன்றி உனக்கு முக்கியம் தெரிவிக்க வேண்டுவது ஒன்று என்னென்றால், பழமை பாராட்டலும் கண்ணோட்டம் செய்தலும் சுற்றந்தழுவலும் அவசியம் சம்சாரிக்கு வேண்டும் என்பது நீ மாத்திரம் அடிக்கடி கவனிக்க வேண்டும். நீ இப்போது முன் மாப்பிள்ளை அல்ல, புது மாப்பிள்ளை. எம்போல்வார் மேல் ஞாபகமிராது, ஆதலால் ஞாபகப்படுத்தினேன். நானும் சில மாதத்தில் வருகிறேன். வேணும் சிரஞ்சீவி. இங்ஙனம் Chidambaram Ramalingam என்று வைகாசி மாதம் 16 என்று தேதியிட்டு, இது சென்னை சிரஞ்சீவி ரத்தன முதலியாருக்கு விடுக்கப்பட்டது என்று எழுதி உள்ளார்கள். இது வள்ளற்பெருமான் கருங்குழியில் இருந்தபோது அங்கே சென்னையில் உள்ள தனது பால்ய நண்பரான நண்பர்களுக்கு அந்த கடிதம் எழுதியிருக்கிறார்கள். வருவேன் வருவேன் என்று எழுதிட்டுருக்கிறாரு அங்கே சென்னைக்கு. ஆனால் பெருமான் போனதாக தெரியவில்லை. இன்று இத்துடன் நிறைவு செய்து கொள்ளுவோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.